Hello friends, welcome to Ruhanya vlogs. இன்றைக்கி தக்காளி ஊறுகாய் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் பார்த்தலாம். ஒரு 1.5 கிலோ தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். காஞ்ச மிளகா ஒரு 15 எடுத்து வச்சுருக்கேன். உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி எடுத்துக்கலாம். கடுகு ஒரு ஸ்பூன் எடுத்திருக்கேன். வெந்தயம் ஒரு ஸ்பூன் எடுத்திருக்கேன். பூண்டு ஒரு 15லேருந்து 20 பல் எடுத்திருக்கேன். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி எண்ணெயெல்லாம் எதுவும் சேர்க்க வேணாம். நம்ம கட் பண்ணி வச்சுருக்க தக்காளி மட்டும் சேர்த்துக்கலாம். இந்த தக்காளியை நல்லா வேக வைக்கணும். இது கூடவே நம்ம கட் பண்ணி வச்சுருக்க பூண்டு எடுத்து போட்டுக்கலாம். அது கூட காஞ்ச மிளகா எல்லாத்தையும் போட்டு நல்லா வேக வச்சுக்கலாம். இது இட்லி தோசை கூட வச்சு சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கும். இல்லை சப்பாத்தி கூட வச்சு சாப்பிட்லாம். இல்லை ஒயிட் ரைஸ் கூட வச்சு சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கும். இதை ஊறுகாய் மாதிரி தொட்டும் சாப்பிட்லாம். இல்லை சாப்பாட்டில் போட்டு பிசைஞ்சும் சாப்பிட்லாம். எப்படி சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கும். இப்போ இதை நல்லா மூடி போட்டு வேக வச்சுக்கலாம். இன்னொரு அடுப்பில் ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு நம்ம எடுத்து வச்சிருந்த கடுகு, வெந்தயம் அதை போட்டு ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கலாம். ரொம்ப ஹை ஃப்ளேமில் வச்சு பண்ண வேணாம், லோ ஃப்ளேமில் வச்சு பண்ணிக்கலாம். அந்த கடுகு நல்லா படபடன்னு வெடிக்கும். வெடித்து வெந்தயமும் நல்லா ரோஸ்ட் ஆகிரும். அது வரைக்கும் நம்ம ரோஸ்ட் பண்ணிக்கலாம். இதை ரோஸ்ட் பண்ணிவிட்டு ஆற வச்சு இதை பவுட்ரு பண்ணிக்கணும். அந்த பவுட்ரு தான் நம்ம இது கூட ஆட் பண்ணுவோம். அதனால் இதை நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். எடுத்து ஆற வச்சுக்கலாம். நம்ம ஃபஸ்ட்டு தக்காளி ஆட் பண்ணியிருந்ததுக்கு இப்போ பாருங்கள், கொஞ்சம் நல்லா தண்ணி விட்டு தக்காளி வேக ஆரம்பிச்சிருச்சு. இந்த டைமில் இடையில இடையில கிண்டி விட்டுக்கலாம். அதை அடியில் பிடிக்காமல் இருக்கிறதுக்காக இடையில இடையில கிண்டி விட்டுக்கலாம். இது நல்லா குழஞ்சி வெந்து வரணும். அது வரைக்கும் இதை நல்லா வேக வைக்கணும். இது கூட தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். உப்பு சேர்த்துட்டு இதை நல்லா வேக வைக்கணும். இன்னும் நல்லா ஃபுல்லாக தக்காளி நல்லா குழஞ்சி வரணும். குழஞ்சி வந்து அதில் தண்ணியாக இருக்குல்ல, அந்த தண்ணியெலாம் கொஞ்சம் வற்றணும். கொஞ்சம் வற்றி கொஞ்சம் திக்காகிற அளவுக்கு நல்லா வேக வைக்கணும். இப்போ இது நல்லா வெந்துட்டுருக்கு. இது வெந்ததுக்கப்புறம் வெந்து அந்த தண்ணியெலாம் கொஞ்சம் திக்கானோன்னு நல்லா வெந்தோன்னே இதை ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை நல்லா ஆற வச்சுட்டு மிக்சியில் போட்டு நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இது நல்லா வெந்துருச்சு.
இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு இதை ஆற வச்சுக்கலாம். ஆற வச்சுட்டு அரைச்சிக்கலாம். இப்போ அதை நல்லா பேஸ்ட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன்.
நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு.
நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிருக்கேன் பாருங்கள்.
நல்லா.
இப்போ தாளிக்கிறதுக்கு தேவையானது கருவேப்பிலை, அது இல்லாமல் எக்ஸ்ட்ரா கொஞ்சம் பூண்டு பல் எடுத்து கொஞ்சம் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இது நம்ம வெந்தயம் கடுகு வறுத்ததை அரைச்சி எடுத்திருக்கேன். இதையும் அது கூட ஆட் பண்ணுவோம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாய் வச்சு தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நிறையா விட்டால் ரொம்ப நாளைக்கு கெட்டு போகாமல் இருக்கும். நான் இப்போ கம்மியாக தான் எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் சேர்த்து நம்ம ஃபைனாக கட் பண்ணி வச்சுருக்க பூண்டு அது கூட கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ இது நல்லா பொரியட்டும். இது நல்லா இப்போ பொரிஞ்சிருச்சு. இது கூட அரைச்சி வச்சுருக்க தக்காளி பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இந்த டைமில் உப்பு காரம்லாம் செக் பண்ணிக்கோங்க. எது கம்மியாக இருந்தாலும் இது கூட ஆட் பண்ணிக்கலாம். உப்பு தேவைன்னாலும் ஆட் பண்ணிக்கலாம், இல்லை காரம் பத்தலைனாலும் மிளகாத்தூள் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதை வந்து நல்லா கொதிக்க விடணும். இப்போ இதை கொதிக்கும் போது நம்ம அரைச்சி வச்சுருந்த அந்த கடுகு வெந்தயம் அந்த பவுட்ரு இது கூட ஆட் பண்ணிக்கலாம். சேர்த்து ஃபுல்லாக நல்லா கிண்டி விட்டு நல்லா கொதிக்க விடணும். இதை கொதிக்க விடும்போது பார்த்து கொதிக்க விடுங்க. அது ஃபுல்லாக மேலே ஃபுல்லாக அடுப்பு ஃபுல்லாக தெறிக்கும், நம்ம கையிலலாம் தெறிக்கும் அந்த டைமில் கிண்டிகிட்டு இருந்தால். அதனால் பார்த்து பண்ணுங்கள். இப்போ அவ்வளோதான், தக்காளி ஊறுகாய் ரெடி. Thanks for வாட்சிங்.